வணக்கம் நண்பர்களே. திமுக இப்போ ஒரு புதிய பாணியை தேர்தலுக்காக கையெடுத்திருக்கிறது. என்ன? அதிமுக-வில் அதிருப்தியில் இருக்கும் தலைவர்களை, இரண்டாம் கட்ட தலைவர்களை திமுகவிற்குள் கொண்டு வருவது. ஏற்கனவே ஏவ வேலு, செந்தில் பாலாஜி, மற்ற சில அமைச்சர்கள்லாம் வந்து அதிமுகலேருந்து வந்தவங்க தான். இவங்க வந்ததுனால அந்த கட்சி எப்படி வளர்ந்ததா தேஞ்சுதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் நல்லா வசூல் பண்ணி கொடுப்பாங்க, பணம் வரவு வரும் திமுகவுக்கு, அதை வச்சு ஆட்சி பிடிச்சிடலாம். இப்படி இருந்தது. மீண்டும் அதிருப்தியில் இருக்கும் அதிமுக தலைவர்களை யாரெல்லாம்? செங்கோட்டையன், தங்கமணி, செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, மணிகண்டன், ஆர் காமராஜ். இதில் செங்கோட்டையன் அதிமுக-வில் இருக்கும் பொழுதே இப்பொழுதே மனக்கசப்பில் இருக்கிறார் தெரியும். தங்கமணி தொடர்ந்து தான் புறக்கணிக்கப்படுவதாக நினைத்து கொண்டிருக்கிறார். செல்லூர் ராஜு சமீபத்தில் எடப்பாடி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த பொழுது அவர் காரில் ஏற முயன்ற செல்லூர் ராஜுவை அண்ணன் பின்னால் வர்ற காரில் வாங்கன்னு சொல்லி அவமானப்படுத்திட்டான்னு அவர் ஒருத்தர் இருக்கார். மணிகண்டன் தொடர்ந்து தனக்கு மரியாதை தரப்படவில்லை என்பதில் அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவர் அந்த அதிருப்தியில் இருக்கார். ஆர் காமராஜ் அவர் மீது சில வழக்குகள் இருக்கிறது. அந்த வழக்குகளுக்கு பணிந்தாவது அவர் நம்மோடு சேர்ந்து விடுவார் என்று திமுக எதிர்பார்க்கிறது. ஸோ திமுகவிட பிரதான வியூகமாக இதை வகுத்திருக்கிறது. இப்படி செய்ததுனால திமுகவுக்கு என்ன நன்மை? இவங்கெல்லாம் இங்கே வந்து சீட்டு கிடைக்கலாம், கிடைக்காம கூட போகலாம். ஆனால் எடப்பாடியினுடைய தலைமை ரொம்ப வீக்கு, அவரை நம்பி நீங்கள் போனீங்கன்னா காலி அப்படின்னு அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கை போயிடும். அப்போ இவர் இப்போ அந்த ஒரு ஊக்கமாக பேசக்கூடிய அந்த தன்மையை இழந்துருவார். யார்? எடப்பாடி பழனிசாமி. அப்போ ஊக்கமிழந்த தலைவரை எளிதாக வீழ்த்தி விடலாம் அப்படின்னு திமுகவினுடைய மிக பலமான, மிக மிக பலமான ஒரு ஆயுதமாக இதை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் நான் குறிப்பிட்ட செங்கோட்டையன், தங்கமணி, செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, மணிகண்டன், ஆர் காமராஜ் இவர்களெல்லாம் சம்மதிக்கும் பட்சத்தில், இவர்கள் அந்த கட்சிக்கு போகும் பட்சத்தில் இது அதிமுகவுக்கு நிச்சயம் தலைவலி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மாற்று கட்சியிலிருந்து வருபவர்கள் தான் இனி திமுக-வில் ஒரு தலைமை பொறுப்பிற்கு வர முடியும், ஆட்சிக்கு எம்எல்ஏ வர முடியும், எம்பியா வர முடியும்னா, ஏற்கனவே திமுகவில் இருக்க சீனியர்களுக்கு என்ன, அவங்களுக்கு ஒரு சலசலப்பு வரும் இல்லை? அவங்க அப்போ நம்ம முக்கியத்துவம் என்ன, நம்ம முக்கியத்துவம் போயிருமோ? ஏற்கனவே வந்தவங்களால் ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, அதிமுகலேருந்து வந்தவங்க, மற்ற கட்சியிலேருந்து வந்தவங்களால். இப்போ புதுசாக வேறு ஒரு பெரிய தலைகளாக ஒரு 7 பேரை கூட்டிகிட்டு வந்தால் இன்னும் நம்மளுடைய பலவீனம் ஆயிடுவோமோன்னு திமுகவோட சீனியர்கள் நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டாலினுடைய இந்த வியூகம் வெற்றி பெறுமா, அல்லது அவருக்கு அவரே சொந்த செலவில் துணி வச்சுக்கிற மாதிரி ஆயிருமா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.